இனிய காலை உற்சாக வணக்கம் வாணி. நலமா இருக்கிறீங்களா? நாங்களும் நலமாக உற்சாகமாக இருக்கணும். நன்றி. நீங்களும் எல்லோருமே நலமாக இருக்க வேண்டும் என்று இந்த வேளையில் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள் கூறி அமைதியான இந்த நாளை எங்களுக்கு தந்த இறைவனை வாழ்த்தி போற்றி வணங்கிக் கொண்டு என்னுடைய நச்சிந்தனை தொடர் என்று ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஏழு என்றும் கூறிக்கொண்டு இன்றைய இறை வார்த்தையின் சிந்தனையாக, பேய்களில் இருந்தும் நோய்களில் இருந்தும் குணம் பெற்ற பெண்கள் இயேசுவின் வல்லமையை பற்றி நன்றாக அறிந்திருந்தார்கள். அவர்கள் அனைவரும் இயேசுவின் பெண் சீடர்களாக மாறினார்கள். இயேசுவுக்கு தங்களின் உடைமைகளை கொண்டு பணிவிடை செய்கின்றனர். இறைவன் நமக்கு எவ்வளவோ நன்மைகள் செய்திருக்கின்றார், எவ்வளவோ வல்ல செல்வங்களை எல்லாம் கொடுத்திருக்கின்றார், திறமைகளை கொடுத்திருக்கின்றார். இவற்றையெல்லாம் இயேசுவால் அன்பு செய்யப்பட்ட ஏழைகளோடு பகிர்ந்து கொள்ளும் போது அவருடைய உண்மையான சீடராக நாங்கள் மாறுகின்றோம். இன்றைய நற்செய்தியை வேறு கோணத்தில் பார்க்கும்போது பெண்கள் எந்த விதத்திலும் ஆண்களுக்கு இளைத்தவர்கள் அல்ல. அவர்கள் எல்லா துறைகளிலும் வல்லவர்கள். பல துறைகளில் ஆண்களை விட நன்றாகவும் திறமையாகவும் செயல்படுகின்றவர்கள். இன்று ஆண்களே செய்ய துடி துடி செய்ய துணியாத காரியங்களை எல்லாம் பெண்கள் செய்ய துணிந்து விட்டார்கள். உண்மையில் அவர்கள் அறிவிலும் பலத்திலும் தளராது உழைப்பதிலும் விடாமுயற்சியிலும் ஆண்களை விட சிறந்தவர்களாக இருக்கின்றார்கள். உதாரணமாக, ஆண்கள் அலுவலக வேலைகளை மட்டும் செய்துவிட்டு ஓய்வெடுக்கும் போது பெண்கள் அலுவலக வேலைகளையும் செய்து வீட்டு வேலைகளையும் செய்கின்றார்கள். ஆண் சமுதாயம் இதை அங்கீகரிப்பதில்லை. ஆனால் இயேசு பெண்களின் திறமைகளை அங்கீகரித்தார் என்பதை இன்றைய நற்செய்தியின் வழியாக நாங்கள் புரிந்து கொள்ள முடிகின்றது. நாங்கள் இன்று எங்களை சுற்றியுள்ள பெண்களின் சக்திகளையும் திறமைகளையும் சரியாக புரிந்து அங்கீகாரம் கொடுக்கின்றோமா என்பதை இன்றைய நாளில் நாங்கள் சிந்தித்துக் கொண்டு உங்களுக்கும் இந்த அதிகாலை வேளையிலே இந்த இறைவேண்டல் இறை சிந்தனையில் இணைந்திருக்கின்ற எல்லோருக்கும் இந்த நாள் இனிய நாளாக மலர்ந்து எல்லோரும் எல்லா நலன்களும் பெற்று அமைதியாகவும் மகிழ்வாகவும் வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் வாணி. மீண்டும் சந்திப்போம் மற்ற நிகழ்ச்சிகளில். நன்றி, வணக்கம்.